வெலிகம தபரதோட்ட வள்ளிவேல வீதியில் நடந்து சென்று ஐவர் மீது மூன்று உந்துருளிகளில் பயணித்த அடையாளம் தெரியாத குழுவினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்தார் சம்பவத்தில் காயமடைந்த மற்றும் ஒருவர் வலானு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக மாத்திரை பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார் துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தாறு வயதையுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்ததுடன் இருபத்தி ஒன்பது வயதையுடைய ஒருவர் காயமடைந்துள்ளதாக காவல்துறை ஊடகப்பிரிவு தெரிவித்துள்ளது அவர்கள் இருவரும் ஹப்பரத்தோட்ட பகுதியைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது மாத்தரை சிறைச்சாலையில் மரக்கிளை முறிந்து விழுந்ததில் உயிரிழந்த கைதியின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டு வீடு திரும்பிய தரப்பினர் மீது இன்று அதிகாலை இவ்வாறு துப்பாக்கிப் பிரயோகம் நடத்தப்பட்டுள்ளது இந்த சம்பவத்தில் மூன்று பேர் உயிர் தப்பியதுடன் துப்பாக்கிச்சூட்டுக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை காவல் காவல்துறை ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது ਵਰਦਾਨ ਨਹੀਂ ਦਰਦ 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 ਨਹੀਂ ਦਰਦ

මේ පාස්වර්ඩ් එක තියෙන්නේ අනේ ඒ ඇඩ්‍රස් නම්බර් එක තියෙනවා අනේ අම්මේ 那一点。